இப்போ பேர் வைக்க போகிறோம். பேர் வைத்து முடித்த உடனே ஒரு பாட்டு பாடி அவங்க சாட்சி சொல்லுவாங்க. சாட்சி சொன்னதுக்கு பிறகு கர்த்தருடைய பந்தி இருக்கிறது. எல்லாரும் அதில் பங்கு பெறுங்கள், பாரபட்சம் இல்லை. எல்லாருக்காகவும் இயேசுவின் ரத்த மாம்சம் வைக்கப்பட்டிருக்கிறது, அதில் பங்கு பெறுங்கள். அதுக்கு பிறகு பிள்ளையை மனதார வாழ்த்தி உங்கள் அன்பை பகிர்ந்து கொள்ளும்படியாக இயேசுவின் நாமத்தினாலே அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டு பேருடைய தாத்தா பாட்டி வந்துடுங்க, சுற்றி வாங்க. கர்த்தர் நல்லவர். அவங்க சாட்சியில் சொல்லுவாங்க, ஆனால் நானும் சொல்கிறேன். பைபிள் சொல்லுது, பிள்ளை இல்லாதவர்களை கர்த்தர் சந்தோஷமான பிள்ளை தாட்சியாக்கி வீட்டிலே சந்தோஷமாய் குடியிருக்க பண்ணுகிறவர். கைகளை தட்டி இந்த வார்த்தைக்காக நெடுங்காலமாய் காத்திருந்து இருதயத்தை இளைக்க பண்ணின காரியத்தை இன்றைக்கு கர்த்தர் நல்லவர் என்று இனிக்க பண்ணியிருக்கிறார். ஹல்லேலூயா. முடியாதுன்னு சொன்ன இடத்துல முடியும்னு கர்த்தர் நிரூபிச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லாமே தேவனுடைய தயவு, இரக்கங்கள், கிருபைகள், அதோடு கூட இவர்களுடைய விடாப்புடியான விசுவாசம். எப்படியும் தேவன் நியாயம் செய்வார், அற்புதம் செய்வார், வாழ்க்கையில மாற்றங்கள் உண்டாகும் சொல்லி அவ்வளவு இழப்புக்கள் மத்தியிலையும் சோர்ந்து போகாம தைரியமா தேவனை தேடி இன்றைய கர்த்தரை நம்பி வாழ்ந்தபடினால் தேவன் மிகப்பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். கரங்களை தட்டி எல்லா மகிமையும் கர்த்தருக்கு சேரும். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வேத பகுதியை வாசிக்கிறேன். மார்க் பத்து பதிமூன்றிலிருந்து நான் வாசிக்கிறேன். அப்பொழுது சிறு பிள்ளைகளை அவர் தொடும்படிக்கு அவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்தவர்களை சீசர்கள் அதட்டினார்கள். இயேசு அதை கண்டு விசனம் அடைந்து, சிறு பிள்ளைகளை என்னிடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது. எவனாகிலும் இந்த சிறு பிள்ளையைப் போல தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி அவர்களை அணைத்து கொண்டு அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை ஆசீர்வதித்தார். இந்த வார்த்தையின்படி கர்த்தருடைய கரத்தில் கொடுத்து ஆசீர்வதித்து பேர் வைக்க போகிறோம். யாவரும் ஒரு நிமிஷம் எழும்பி நின்று கரங்களை பிள்ளைக்கு நேராக நீட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே. பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே. பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே.
மெதுவான தென்றல் பெருங்காற்றாய் மாறி அடித்த வேளையிலும் என்னை கீழே விடவில்லை. மெதுவான தென்றல் பெருங்காற்றாய் மாறி அடித்த வேளையிலும் என்னை கீழே விடவில்லை. மகா இரக்கமுள்ள நல்ல பிதாவே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் இந்த காலை வேளையிலே ஒரே குடும்பமாக நாங்கள் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். எங்கள் குடும்பத்துக்கு தேவன் கொடுத்த நன்மையான ஈவுக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகள் கர்த்தர் அரு அருளும் ஈவு, கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் என்று சொன்ன வார்த்தையின்படி நீர் கொடுத்த இந்த பலனுக்காக, நல்ல ஈவுக்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த நாளிலே ஆண்டவரே உம்முடைய கரத்திலே கொடுத்து நீங்க ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் கேட்கிறோம் கர்த்தாவே. நீர் கரத்தை நீட்டி தொட்டு இந்த பிள்ளையை ஆசீர்வதித்து இந்த பிள்ளையை குறித்து நீர் என்னெல்லாம் திட்ட வைத்திருக்கிறீரோ அதெல்லாம் நிறைவேற்ற போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. மிக பெரிய தடைகளை தாண்டி வந்திருக்கிற இந்த இரண்டு குழந்தைகளையும் கொண்டு நீர் செய்கிற காரியம் மிகவும் பயங்கரமாக, ஆச்சரியமாக, அபூர்வமாக இருக்க போகிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. இந்த பிள்ளையை நிமித்தமாக வீட்டுல, வீதிகள்ல, தேசங்கள்ல, நாடுகள்ல உங்க நாமம் மகிமைப்பட போகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் திறமை தாளந்துகளிலேயும் அறிவு ஞானம் பொக்கிஷத்திலையும் அதிகம் அதிகமாய் வளருவாளாக என்று சொல்லி, நன்மையும் கிருபையும் ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடருவதாக என்று சொல்லி, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால இந்த பிள்ளையை நாங்கள் ஆசீர்வதித்து மகிபா என்ற பெயரை சூட்டுகிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. என் நீதி விளங்க விரும்புகிறவர்கள் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்போதும் சொல்லக்கடவர்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி இந்த மகிபாவின் நிமித்தமாக கர்த்தருடைய நாமம் அதிகம் அதிகமாய் மகிமைப்பட போகிறதுக்காக நன்றி. தாயின் தகப்பனை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தாத்தா பாட்டி எல்லாரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த பிள்ளையின் பேர் வைப்பு விழாவுக்கு வந்திருக்கிற சொந்த பந்த உறவு எல்லாருக்காகவும் நாங்கள் கர்த்தரை துதிக்கிறோம். சபை மக்களுக்காக நாங்கள் துதிக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக தேவ பிரசன்னத்திற்காக, தேவ ஆவியானவருக்காக நன்றி, நன்றி, நன்றி. உம்முடைய தயவு எப்போதும் பிள்ளையோடு இருக்கட்டும். மாத்திரமல்ல, தம்பி ஆசீர்வதிங்க. அவனையும் கர்த்தர் மிகப்பெரிய லெவல்ல உருவாக்குறதுக்காக நன்றி.
ரெண்டுமே ஆண்டவரே பெரிய தடைகளை தாண்டி கர்த்தர் கொடுத்துருக்கிறீங்க. நிச்சயமாக மிகப்பெரிய திட்டங்கள் இருக்கிறது, அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். ரெட்டிப்பான நன்மைக்காக நன்றி செலுத்துகிறோம். உன் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும் என்று சொல்லி அதை நிறைவேற்றினபடியால் நன்றி, நன்றி, நன்றி. எல்லா மகிமையும் கனத்தையும் உமக்கு செலுத்துகிறோம் அல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். நன்றி ஆண்டவரே, நீ கொடுத்த நல்ல ஈவுக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Thank you Holy Spirit. Amen. God bless you. Praise the Lord. ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி. பாடல் பாடி சாட்சி சொன்ன பிறகு கர்த்தருடைய பந்தி, பந்திக்கு யாரும் எந்திரிக்க வேணாம். இவங்க சாட்சி சொல்லி பாட்டு பாடி முடிச்சோம் நாங்களே வந்துடுறோம். எல்லாருக்காகவும் இது கொடுக்கப்படுகிறது. அனைவரும் வாங்கி புசியுங்கள். இது உங்களுக்காக பிக்கப்படுகிற இயேசுவின் சரீரம், இது உங்களுக்காக சிந்தப்படுகிற இயேசுவின் ரத்தமாக இருக்கிறது.
தேடி வந்து மீட்ட கிருபையின் நிழலே, காருண்யத்தாலே காத்து கொண்ட கடலே. தேடி வந்து மீட்ட கிருபையின் கடலே, காருண்யத்தாலே காத்து கொண்ட நிழலே, முடிவிலாவும் இரக்கத்தாலும் என்னை மூடிக்கொண்டீரே. உந்தன் முடிவிலாவும் இரக்கத்தாலும் என்னை மூடிக்கொண்டீரே. மாறாத கிருபை, என்னை மறவாத கிருபை, மாறாத கிருபை, என்னை மறவாத கிருபை, ஆழத்தில் கை கொடுத்து தூக்கினம் கிருபை, ஆழத்தில் கை கொடுத்து தூக்கினம் கிருபை. தரம் தாழ்த்த நினைப்போர் முன் சிரம் தன்னை உயர்த்தி திறம் தந்து நடத்திடும் கிருபையே. தரம் தாழ்த்த நினைப்போர் முன் சிரம் தன்னை உயர்த்தி திறம் தந்து நடத்திடும் கிருபையே. மாறாத கிருபை, என்னை மறவாத கிருபை, மாறாத கிருபை, என்னை மறவாத கிருபை, ஆழத்தில் கை கொடுத்து தூக்கினம் கிருபை.
ஆழத்தில் கை கொடுத்து தூக்கினோம் கிருபை. பலவானின் கண்கள் முன் பலவீனன் என்னை நீர், பலவானின் கண்கள் முன் பலவீனன் என்னை நீர் பலன் தந்து நிரூபிக்கும் கிருபையே. பலவானின் கண்கள் முன் பலவீனன் என்னை நீர் பலன் தந்து நிரூபிக்கும் கிருபையே. மாறாத கிருபை, என்னை மறவாத கிருபை, மாறாத கிருபை, என்னை மறவாத கிருபை, ஆழத்தில் கை கொடுத்து தூக்கினோம் கிருபை, ஆழத்தில் கை கொடுத்து தூக்கினோம் கிருபை.